ஸோ இப்போ வடை மோர் குழம்புக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கப்பு உளுந்தை வந்து ஊற வச்சுருந்தேன் காலையில். ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் ஊறினா கரெக்டாக இருக்கும். ஸோ ரொம்ப தண்ணி ஃபஸ்ட்டு சேர்க்க வேண்டாம். இப்போ ஊற வச்சதோட நம்ம கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா மையாவே நம்ம அரைச்சி கொண்டு வர போகிறோம். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து அரைச்சிக்கோங்க. இது கூட நம்ம எதுவும் சேர்க்க வேண்டாம். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ இந்த அளவுக்கு மையாக அரைச்சிக்கோங்க. வேணும்னா ஒரு 2 ஐஸ் க்யூப் போட்டு அரைச்சிக்கோங்க. நான் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தான் மொத்தமாகவே தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இது ஒரு பவுலில் மாற்றிடலாம். ஸோ இப்போ அரைச்ச மாவில் நான் ஒரு சின்ன பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். விதையை எடுத்துகிட்டு தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது காரம் இருக்கும். இது கூட தூளாக கட் பண்ண ஒரு பாதி வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நிறைய தேவையில்லை. இப்போ நம்ம வடையாக சுட்டு சாப்பிட்றோன்னா நீங்கள் நிறைய கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். பட் இதுக்கு இவ்வளோ போதும். அதோட தூளாக கட் பண்ண கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, உப்பு போதுங்க. ஏன்னா நம்ம குழம்புலையும் உப்பு போடுவோம் இல்லையா, அப்போ கரெக்டாக இருக்கும். இது வந்து நல்லா இந்த மாதிரி வடை நீங்கள் செய்யும் போதும் சரி, இல்லை நீங்கள் இந்த மாதிரி குழம்புக்கு செய்யும் போது கூட நல்லா உங்களுக்கு வடை சாஃப்டாக வரணும்னா இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல ஏரேஷன் வரணும், உங்களோட வடை நல்லா புஸ் புசுன்னு நல்லா சாஃப்டாக பந்து மாதிரி வரணும்னா இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையிலேயே இந்த மாதிரி அடித்து அடித்து கலக்கிக்கணும். அடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு நம்ம வடை சுட்டுடலாம். தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் குடிச்சிரும். அவ்வளோதான். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்புக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்துடலாம். ஸோ இப்போ மோர் குழம்புக்கு என்னென்ன சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கணும். நான் 3 பத்து தேங்காவை இந்த மாதிரி தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் சீரகம், 2 இன்ச்சுக்கு இஞ்சி, 4 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் அரிசி, 1 டீஸ்பூன் துவரம் பருப்பை நான் 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துடலாம். அப்போ உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கும். ஸோ இப்போ இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றியாச்சு, அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ இப்போ எண்ணெய் சூடாயிட்ருக்கு. ஒரு பவுலில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட ஒரு டம்ளர் பால் நான் சேர்த்துக்கிறேன். சும்மா தண்ணியாக தான் சேர்த்துருக்கேன். ஸோ இதை ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம சுடுற வடையை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் இதில் சோக் பண்ணிவிட்டு நம்ம அதில் வடை மோர் குழம்புல சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கப் தயிரை இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து அடித்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ மோர் குழம்பு பொறுத்த வரைக்கும் 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஸோ இந்த திங்ஸ் எல்லாம் மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மோர் குழம்பு ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம தாளிச்சிடலாம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வடையை சுட்டு எடுத்துடலாம். நான் சட்டியில் வந்து கடலெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம போண்டா மாதிரி சுட்டு எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து வடை சுட்டுடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வடை ஷேப் போட்டுக்கலாம். பட் வடை மோர் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே ஆக்சுவலி ஊறினதுக்கப்புறம் பெருசாகிடும். உங்களுக்கு வடை ஷேப் வேணும்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் வடை போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கூட வடை ஷேப்பில் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ரொம்ப சின்னதாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து மோர் குழம்புல போட்டதும் ஊறினதுக்கப்புறம் பெருசு பெருசாகிடும். ஸோ அதனால வடை சுடுறதா இருந்தால் கூட நீங்கள் சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. தண்ணியில் தொட்டு ஒரு தடவையும் போட்டிங்கன்னா அது பாருங்கள் அழகாக வழுக்கிட்டு போகுது. ஸோ இது மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நான் டைரெக்டாகவே இதில் சேர்த்துற போகிறேன். ஸோ இந்த மாதிரி சேர்த்து ஒரு நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். இந்த சைடும் அந்த சைடும் நம்ம ஒரு ஸ்பூனில் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு அதை சாப்பிடும்போது அந்த வடை மோர் குழம்புல சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி செய்கிறோம். ஏன்னா வடை மோர் குழம்பு பார்த்தீங்கன்னா கொதிக்க கொதிக்க இருக்க போகிறது இல்லை. நம்ம மோர் சேர்க்கறதுனால ரொம்ப சீக்கிரமே வார்மாக இருக்கும் போதே நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். குழம்பு லைட்டாக சூடாக தான் இருக்கும். ஸோ நல்லா இது மாதிரி சோக் ஆகிடுச்சு பாருங்கள். நான் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் விட்டுருக்கேன். ஸோ இதை எடுத்து இப்போ வச்சுப்போம். ஏன்னா நம்ம அடுத்த வடை ரெடி ஆகிடுச்சு இல்லையா, அடுத்த பேட்சை நம்ம வந்து இந்த பாலில் போட போகிறோம். கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ இது நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை தான் நம்ம வடை மோர் குழம்புல போட போகிறோம். ஸோ இப்போ குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கரண்டிக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய், refined oil, anything is fine, எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் கடுகு, உளுந்து, சீரகம் சேர்த்துருங்க. ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. நீங்கள் வடைக்கு பதிலாக எனி வெஜிடபிள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வடை மோர் குழம்புன்றதுனால தான் வெங்காயத்தை வதக்குறோம். நீங்கள் நார்மல் மோர் குழம்பு செய்கிறீங்கன்னா வெங்காயம் சேர்க்கவே தேவையில்ல. நம்ம அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா, தேங்காய் பேஸ்ட்டு, அது இந்த தாளிப்பில் சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ இதில் ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து தயிர் வேறு சேர்க்குறோமே, இந்த தக்காளி சேர்த்தா எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க, கரெக்டாக இருக்கும் புளிப்பெல்லாம், இன்னும் கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
மிளகாய்த்தூள் ஆப்ஷனல். நான் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். லைட்டாக கலராக அங்கங்கே தெரியும், அது அழகாக இருக்கும், அதனால நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இது ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை இப்போ உள்ளே சேர்க்க போகிறோம். இது ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதில் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 2 கப் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இப்போ இதுக்கு நான் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேன். இதை சிம்லேயே வச்சுருங்க. நம்ம தேங்காய் பேஸ்ட் சேர்த்ததும் சல சல சலன்னு கொதிக்க வைக்க தேவையில்ல. இதை பாருங்கள், குழம்பு இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது இப்போ நம்ம தயிரை ஊற்றிடலாம். நம்ம நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி செமி சாலிடாக ஊற்றுங்க, ரொம்ப திக்காக ஊற்ற வேண்டாம். இவ்வளோ ஊற்றிக்கலாம். இது ஊற்றுனதும் ஒரே ஒரு முறை கலந்துட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். இதுவும் இந்த மண் சட்டி வேறு இல்லையா, அதனால் ஒரு முறை கலந்துட்டு நான் ஆஃப் பண்ணுறேன். குழம்போட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி ஊறிட்டு இருக்கு இல்லையா, அந்த வடையை இப்போ இதில் சேர்த்துடலாம். இந்த மண் சட்டின்றதுனால நான் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் நார்மலான பாத்திரம் கடாய் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு கொதி விட்டு கூட ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மண் சட்டின்றதுனால உள்ளுக்குள்ளே கொதிச்சுக்கிட்டே இருக்கும். பாருங்கள், வடைலாம் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஊறினதுக்கப்புறமே ரொம்ப பெருசாகிடும். ஸோ இப்போ ஃபைனலி நிறைய கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கம கமன்னு நம்ம vadai morekolambu சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், அவ்வளோதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அமக்கலமாக இருக்கும். செய்யும் போது மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?